எல்லாம் எப்படி இருக்கீங்க? பின்னாடி ஒரு சாங் கேட்குதா தெரியல, கேட்டிருக்குல்ல? ஏன்னா இந்த சாங் தான் நீங்கள் அடுத்து யூடியூப்பில் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா அடுத்த நாலஞ்சு நாளைக்கு இதான் வரப்போகுது. இந்த சாங் ஏன்டா வரப்போகுதுங்கிறீங்களா? அதை சொல்கிறேன். எஸ், ஏகே அஜித் குமார், அதை கத்துவாங்களே கடவுளே அஜித்தே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவருடைய good bad ugly அந்த படம் தான் இன்னைக்கு வந்திருக்கு. இருங்க, இதெல்லாம் தள்ளி வச்சுக்கலாம். ஓகே, இது சவுண்டு குறைச்சிக்கிறேன். எப்படி வச்சுக்கிறீங்களா? Of course first day first show நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டும் போயிருந்தோம். இன்ட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து மற்ற என்ன சொல்கிறது, மற்ற ஆக்டர்ஸ் வர மாதிரி அந்தளவு ஒரு இருக்கான்னு சொல்ல முடியாது. பட்டு என்னதாப்பா சொல்ல வரீங்களா, வேற மாதிரி எக்ஸெப்ட் பண்ணி போனேன். எனிவே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷங்க முடியல. ஏகேனா யார் தெரியுமா, ஏகேனா யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா, அவர் தீனாவாக இருந்தார், டானா இருந்தார், பில்லாவாக இருந்தார், ரெட்டாக இருந்தார், அதுவாக இருந்தார், இதுவாக இருந்தார். எப்பா முடியல. பட் ஒன்று புரியுதுங்க, அதாவது எப்படி வந்து ரஜினிகாந்துக்கு வந்து அந்த ஒரு பேட்டை அந்த படத்தில் வந்து அந்த டைரக்டர் ரசித்து ரசித்து எடுத்திருப்பாரு ரஜினிகாந்தை. அது மாதிரி வந்து இதில் வந்து அந்த ஆதிக் ரவிச்சந்திரனா அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தலையை வந்து ரசிச்சு ரசிச்சு தலை இப்படி வாங்க அப்படி வாங்க, மேலே இருந்து காட்டுறேன் கீழே இருந்து காட்டுறேன், தலை இந்த ட்ரெஸ் போடுங்க, தலை அந்த ட்ரெஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான காஸ்டியூம்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சின்ன நார்மல் ஸ்டோரி தான். அதாவது ஒரு கேங்ஸ்டராக இருந்து ஒரு பதினெட்டு வருஷம் உள்ளே போயிட்டாரு ஜெயிலுக்குள்ளே. ஜெயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் logic zero, first point logic zero, லாஜிக்கில் கேட்கவே கூடாது. படமாக ஒரு ரெண்டே கால் மணி நேரம் வந்து நல்லா பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இனிஷியலாக சொல்லணும்னா ஒரு பதினேழு வருஷம் உள்ளே போயிட்டாரு. ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வர்றாரு பையனை பார்க்க. ஏன்னா பையனை பார்க்கவே இல்லை. ஆனால் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெளியே வர டைமில் பையன் உள்ளே போயிடுறான். என்னடா இது டிஃப்ரெண்டாக இருக்குங்களா? ஆமாம், பையன் உள்ளே போயிடுறான். ஏன் பையன் உள்ளே போயிடுறான்? இவருடைய அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சோன்னா இல்லை, எதிரிங்க வந்து அவங்க ஒய்ஃபுக்கு இருந்த எதிரி அப்படின்ற மாதிரி கதையை ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் Ajith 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 A K A K A K எல்லா ஃப்ரேமும் தெறிக்க விட்டுருக்காங்க. அண்ட் டூ கே கிட்ஸுக்கு தேட்டர் மூமெண்ட்ஸ் அதிகமாகவே இருக்குது. ரெண்டு மூணு சாங்கு, நம்ம ஒத்த ரூபா அந்த ஒரு சாங்கு இப்போ கேட்டிருப்பீங்கல்ல, சுல்தானே இது, அப்புறம் நம்ம கமலோட இந்த song happy new year song, இளமை இதோ, இந்த மாதிரி பல சாங்ஸு, வேதாளம் சாங்ஸு, அந்த சாங் இந்த சாங், அதே மாதிரி இந்த நம்ம இப்போ ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இருக்க ரெண்டு மூணு மீம் சாங்கு எல்லாமே அங்கங்கே வருதா. ஸோ நம்மளே வந்து திடீர்னு என்னடா நடக்குதுன்னு டக்குன்னு இந்த சாங் வந்தோம்னா நம்ம அந்த சாங்க்கு போயிடும். அதை கனெக்ட் ஆகிற மாதிரி இவர் டைரக்டர் சார் யோசிச்சிருக்கிறாரு. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் கொஞ்சம் கொண்டு வந்துட முடியும்னு. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவ்வளோ அஜித் படம் பார்க்க மாட்டேன், அதனால அஜித் ரசிகர்கள் இல்லையான்னு சொல்லி திட்டாதீங்க. நான் எல்லா படமும் பார்ப்பேன். அஜித்துக்கு வந்து இது வந்து நம்ம அப்போ பார்த்த மாதிரி லைக் பில்லா, வேற என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்டான அஜித் தான்.
நல்லா இருந்துச்சு. வாலி அந்த மாதிரி ப்ளஸ் சிம்ரனோட ஒரு சின்ன ஒரு போர்ஷன் வருது. ஸோ வாலியை ரிமைண்ட் பண்ணுற மாதிரி அது வருது. அது மாதிரி சில நல்ல தேட்டர் மூமெண்ட்ஸ், படம் நல்லா தான் இருந்துச்சு. First half super first half போயிருது. செகண்ட் ஹாஃபில் சில இடத்துல ஒரு தொய் விடுது. என்ன நல்லா சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்தளவு சென்டிமெண்ட்டே கிடையாது. அதாவது ஒரு சென்டிமெண்ட் நான் கூட நினச்சேன், ஐயோ சென்டிமெண்ட்டாக ஒரு இருபது நிமிஷம் வெளியே எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அது கிடையாது. அங்கங்கே பழைய அஜித்தை நினைவு நினைவுபடுத்துறதுக்காக வந்து தீனாவோட அந்த காஸ்டியூமு, டக்குன்னு பில்லாவோட அந்த காஸ்டியூமு, அப்புறம் வேற என்ன, ஸோ அஜித் நடிச்ச எல்லா படம் வாலி அந்த ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டு வர்றாருல அது, முகவரி அப்படின்னு சொல்லி அஜித்தை முடிஞ்சளவு இது பண்ணியிருக்காங்க. சரி நாங்களும் டெக்னாலஜி யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏஐலேருந்து கால் வர மாதிரி பண்ணிருக்குது. அங்கங்கே வந்து சில அஜித்தோட அந்த பஞ்ச் அது எல்லாமே உண்மையிலேயே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் யூஎஸில் பார்த்தேன்னு தெரியல, பீப்பு போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரே பீப்பு போட்டுக்கிட்டே வேலைக்கு ஆகும் அந்த மாதிரி தான் இருக்குது பீப்பு. மேபி இங்கே சென்சார் பண்ணாமல் வந்துருச்சான்னு தெரியல. நம்ம ஊரில் வந்து கண்டிப்பாக இதை கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வர்றாங்க, அவங்கவுங்க ஒரு பீப் போடுற இதை ஒன்று பேசிக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் அது எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஒன்ஸ் அகெயின் சம்மருக்கு வந்து பக்கா படம், போரே அடிக்காமல் ஒரு டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஜாலியாக வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கமெண்ட்டை வந்து கீழே சொல்லுங்கள். என்னையை பொறுத்த வரைக்கும் it's not a worst movie அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. தேட்டரில் பார்க்க முடிஞ்சவங்க தேட்டரில் போய் பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடிஞ்சவங்க நெட்ஃப்ளிக்ஸில் பாருங்கள், அவ்வளோதான். மற்றபடி it's a good one. And once again ஏகேனா யார், ஏகேனா யார், அவர் டானா இருந்து இதா இருந்து அதா இருந்து அதா இருந்து கடைசியாக இங்கே வந்திருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட பார்த்தீங்கன்னா நடுவில் விடாமுயற்சி அவர் நினச்ச மற்ற படம்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா அதில் வந்து அவர் இந்த ஃபேமிலி கேரக்டர் இருப்பார்ல, அதனால் அதை விட்டாங்க. ஃபைனலாக அவர் பையனை காப்பாற்றினாரா இல்லையா, ஏகே காப்பாற்றினாரு, பையன் கூட சேர்ந்தாரு, பையனோட பதினெட்டாவது பர்த்டேல பையனை விஷ் பண்ணாரு. கடைசியில் ஏகேவோட ஸ்டைலில் வந்து அர்ஜுன் தாஸ் அவர் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவரை வந்து போட்டு தாக்கிட்டு ஏகேடா குட்டு பேடு அக்லி அப்படின்னு போயிட்டாரு. ஸோ இந்த review good or bad or அக்லிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். ஒன்ஸ் அகெயின் இது நான் உங்கள் அஷ்ரஃப், அமெரிக்காவிலிருந்து அன்புடன் அஷ்ரஃப்.